எப்படி கொடுப்பாங்க? சமூக நல திட்டங்கள் ஏராளமான திட்டங்கள் தமிழ்நாட்டில் மாண்பு முதலமைச்சரால் கொண்டு வரப்பட்டிருக்கிறார். கடன் யாருக்கு கொடுப்பாங்க? உத்தரப்பிரதேச கவர்மெண்ட் போய் பாஜக ஆளும் மாநிலம் கடன் கேட்க சொல்லுங்க, கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க சிபில் ஸ்கோரே கிடையாது. சிபில் ஸ்கோரில் 0. கொடுக்காத, கொடுத்தா வாங்கினா கட்ட மாட்டான் இவன் திருடன் சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி தான் பாஜக ஆளும் மாநிலம் கடன் கொடுக்க மாட்டாங்க. தமிழ்நாடு கடன் கொடுக்குறாங்க. நல்லாட்சி நடக்குது, வளர்ச்சி பாதைகளை சொல்லுது, முதன்மை மாநிலமாக இருக்குது. எலக்ட்ரானிக் பொருள் ஏற்றுமதியில் முதன்மை மாநிலம், உற்பத்தி திறனில் முதன்மை மாநிலம், ஜிஎஸ்டி செலுத்துறதுல இரண்டாவது பெரிய மாநிலம். இப்போ தமிழ்நாடு வந்து இந்தியாவிற்கு எந்த மாநிலத்திலும் போட்டி இல்லை, உலக நாடுகளுக்கு போட்டி போட்டு நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு வெற்றி தமிழ்நாடாக திகழ்ந்து கொண்டிருக்கு. இதை விட என்ன வேணும்? இதெல்லாம் புரிஞ்சுக்கணும், பேசணும். பொறாமை வயிற்றெரிச்சலில் பேசணும். அண்ணா எடப்பாடியாருக்கு இப்போ வயிற்றெரிச்சல் வந்துருச்சு தமிழ்நாடு வளர்ச்சியை பார்த்து.
சார், கூட்டணி குறித்தோ ஆட்சி அதிகாரம் குறித்தோ நீங்களும் தேசிய தலைமையும் பொது வெளியில பேச வேணாம்னு சொல்லிட்டீங்க. ஆனா இரண்டாம் கட்ட தலைவர்கள் தொடர்ந்து பேசப்பட்டு வருகிறது. உங்களுக்கான நெருக்கடியாவோ இல்லை தேசிய தலைமைக்கான நெருக்கடியாவோ பார்க்குறீங்களா?
அது யாருக்கு நெருக்கடி நம்ம தான் சொல்லணும். ஏற்கனவே எங்கள் அகில இந்திய தலைமை மல்லிகார்ஜுன கார்கேஜி அவர்கள், அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவர், எங்களுடைய எதிர்க்கட்சி தலைவர், தேசத்தின் எதிர்க்கட்சி தலைவர், நாடாளுமன்ற எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்காங்க, கூட்டணியை பற்றி பொது வெளியில் யாரும் பேச வேணாம். நானே பேசுறதில்ல கூட்டணியை பற்றி. அதனால் யாரும் பேசுவதை தவிர்க்க வேண்டும், அதான் நல்லது. ஒரு சுமூகமான உறவு, நல்லுறவு இருக்கும்போது பிறருக்கு யாராவது இந்த தமிழ்நாட்டு மண்ணில் கால் ஊன்றலாமா, தமிழ்நாட்டை கபலீகரம் செய்யலாமான்னு துடிக்கின்ற கூட்டத்திற்கு எந்த விதத்திலும் நாம் இரையாகிவிடக்கூடாது. அதான் என்னுடைய வேண்டுகோள். Thank you.
கூட்டணியிலிருந்து வெளியேற காரணம் தேடுறதா சொல்றாங்க நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்காரு. காங்கிரஸ் காரணம் தேடுது திமுக கூட்டணியிலிருந்து வெளியேற.
அப்படிலாம் கிடையாதுங்க. நான் தான் நேற்றுக்கு முதலமைச்சர் சொன்னதான் நானும் சொல்கிறேன். எங்கள் தலைவர் ராகுல் காந்தியும் மாண்புமிகு முதலமைச்சரும் உற்ற தோழராக, உற்ற சகோதரனாக, குடும்பத்தில் ஒருவராக பின்னி பிணைந்திருக்கிற ஒரு பாசமான உறவு. இதை யாரும் சிதைக்க முடியாது. அவ்வளோ எளிதாக சிதைக்க முயற்சி பண்ணுறாங்க, முயற்சி தோல்வி அடையும். Thank you.
Sir, தவெக தலைவர் இது வரைக்கும் செய்தியாளர் சந்திப்பு.
ஐயோ விடுப்பா.
சீட்டு பெற்றுக்கொண்டு அரங்கத்திற்குள் வரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நன்றி, வணக்கம்.
தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தொழிற்சங்கங்கள், INTUC எல்லோரும் ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். உடனே மோடி அரசு அகற்றப்பட்ட சிதைக்கப்பட்ட தொழிலாளர் நல சட்டங்களை திரும்ப பெற வேண்டும். திரும்ப பெறும் வரை எங்கள் போராட்டங்கள் ஓயாது.
சார், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேற்றைய தினம் பேசும்பொழுது இந்தி திணிப்புங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்ததே காங்கிரஸ் கட்சி தான். அன்றைக்கு அவர்கள் கொண்டு வந்ததுனால தான் திமுகவும் சேர்ந்து அப்போ எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. ஆனால் இன்னைக்கு காங்கிரஸ் திமுகவும் சேர்ந்து வந்து இந்த இருமொழி கொள்கை வேணான்னு சொல்லிட்டு வேணுங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காரு.
ஏங்க, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு முதலமைச்சராக இருந்தவர், எதிர்க்கட்சி தலைவராக இருப்பவர், கொஞ்சம் எல்லாத்தையும் படிக்கணும். அவர் படிக்கிறதில்ல, யாரோ எழுதி கொடுக்குறத அவர் பேசுறார். எழுதி கொடுக்குறத பேசுறவருக்கு போயிட்டு எப்படி வரலாறு தெரியும்? MC Sampath அவர்களும் திருவண்ணாமலை நாடாளுமன்ற உறுப்பினர் தர்மலிங்கம் அவர்களும் இரண்டு பேரும் சென்று ஜவஹர்லால் நேரு அவர்களை சந்திக்கிறார்கள். ஜவஹர்லால் நேரு அவர்கள்னு சொல்லுகிறார்கள், நாங்கள் இந்த போராட்டத்தை தீவிரப்படுத்த போறோம், இந்தி திணிப்பு கூடாது, இருமொழி கொள்கை, தமிழ் மொழி வழிகாட்டு மொழி, ஆங்கிலமும் தமிழும் தான் இருக்கும் என்று இருமொழி கொள்கையை நீங்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று ஒரு வேண்டுகோள் வைக்கிறார்கள். உடனே ஜவஹர்லால் நேரு அவர்கள், உங்கள் மாநிலம் என்ன விரும்புகிறதோ அதை எங்களுடைய அரசு செய்யும் என்று ஜவஹர்லால் நேரு உத்தரவாதம் அளித்தார். அது மட்டும் இல்ல, அவர்கள் ஜவஹர்லால் நேரு அவர்களை நாடாளுமன்ற வளாகத்தில் பார்த்துவிட்டு அவர்கள் வீடு செல்வ அப்படின்னு உத்தரவாதம் அளித்து கடிதம் கொடுத்தார். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தொழிற்சங்கங்கள், INTUC எல்லோரும் ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். உடனே மோடி அரசு அகற்றப்பட்ட சிதைக்கப்பட்ட தொழிலாளர் நல சட்டங்களை திரும்ப பெற வேண்டும். திரும்ப பெறும் வரை எங்கள் போராட்டங்கள் ஓயாது.
சார், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேற்றைய தினம் பேசும்பொழுது இந்தி திணிப்புங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்ததே காங்கிரஸ் கட்சி தான். அன்றைக்கு அவர்கள் கொண்டு வந்ததுனால தான் திமுகவும் சேர்ந்து அப்போ எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. ஆனால் இன்னைக்கு காங்கிரஸ் திமுகவும் சேர்ந்து வந்து இந்த இருமொழி கொள்கை வேணான்னு சொல்லிட்டு வேணுங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காரு.
ஏங்க, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு முதலமைச்சராக இருந்தவர், எதிர்க்கட்சி தலைவராக இருப்பவர், கொஞ்சம் எல்லாத்தையும் படிக்கணும். அவர் படிக்கிறதில்ல, யாரோ எழுதி கொடுக்குறத அவர் பேசுறார். எழுதி கொடுக்குறத பேசுறவருக்கு போயிட்டு எப்படி வரலாறு தெரியும்? MC Sampath அவர்களும் திருவண்ணாமலை நாடாளுமன்ற உறுப்பினர் தர்மலிங்கம் அவர்களும் இரண்டு பேரும் சென்று ஜவஹர்லால் நேரு அவர்களை சந்திக்கிறார்கள். ஜவஹர்லால் நேரு அவர்கள்னு சொல்லுகிறார்கள், நாங்கள் இந்த போராட்டத்தை தீவிரப்படுத்த போறோம், இந்தி திணிப்பு கூடாது, இருமொழி கொள்கை, தமிழ் மொழி வழிகாட்டு மொழி, ஆங்கிலமும் தமிழும் தான் இருக்கும் என்று இருமொழி கொள்கையை நீங்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று ஒரு வேண்டுகோள் வைக்கிறார்கள். உடனே ஜவஹர்லால் நேரு அவர்கள், உங்கள் மாநிலம் என்ன விரும்புகிறதோ அதை எங்களுடைய அரசு செய்யும் என்று ஜவஹர்லால் நேரு உத்தரவாதம் அளித்தார். அது மட்டும் இல்லை, அவர்கள் ஜவஹர்லால் நேரு அவர்களை நாடாளுமன்ற வளாகத்தில் பார்த்துவிட்டு அவர்கள் வீடு செல்வதற்கு முன்பு ஜவஹர்லால் நேரு அவர்கள் பாரதத்தின் பிரதமர் கையை விட்டு இருமொழி கொள்கை தமிழ்நாடு கடை அன்னையிலிருந்து இன்னைய வரைக்கும் இருமொழி கொள்கை தான் கடைபிடிக்கிறாங்க. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தொழிற்சங்கங்கள், INTUC எல்லோரும் ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். உடனே மோடி அரசு அகற்றப்பட்ட சிதைக்கப்பட்ட தொழிலாளர் நல சட்டங்களை திரும்ப பெற வேண்டும். திரும்ப பெறும் வரை எங்கள் போராட்டங்கள் ஓயாது.
சார், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேற்றைய தினம் பேசும்பொழுது இந்தி திணிப்புங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்ததே காங்கிரஸ் கட்சி தான். அன்றைக்கு அவர்கள் கொண்டு வந்ததுனால தான் திமுகவும் சேர்ந்து அப்போ எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. ஆனால் இன்னைக்கு காங்கிரஸ் திமுகவும் சேர்ந்து வந்து இந்த இருமொழி கொள்கை வேணான்னு சொல்லிட்டு வேணுங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காரு.
ஏங்க, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு முதலமைச்சராக இருந்தவர், எதிர்க்கட்சி தலைவராக இருப்பவர். கொஞ்சம் எல்லாத்தையும் படிக்கணும். அவர் படிக்கிறதில்ல, யாரோ எழுதி கொடுக்குறத அவர் பேசுறார். எழுதி கொடுக்குறத பேசுறவருக்கு போயிட்டு எப்படி வரலாறு தெரியும்? MC Sampath அவர்களும் திருவண்ணாமலை நாடாளுமன்ற உறுப்பினர் தர்மலிங்கம் அவர்களும் இரண்டு பேரும் சென்று ஜவஹர்லால் நேரு அவர்களை சந்திக்கிறார்கள். ஜவஹர்லால் நேரு அவர்கள்னு சொல்லுகிறார்கள், நாங்கள் இந்த போராட்டத்தை தீவிரப்படுத்த போறோம், இந்தி திணிப்பு கூடாது, இருமொழி கொள்கை, தமிழ் மொழி வழிகாட்டு மொழி, ஆங்கிலமும் தமிழும் தான் இருக்கும் என்று இருமொழி கொள்கையை நீங்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று ஒரு வேண்டுகோள் வைக்கிறார்கள். உடனே ஜவஹர்லால் நேரு அவர்கள், உங்கள் மாநிலம் என்ன விரும்புகிறதோ அதை எங்களுடைய அரசு செய்யும் என்று ஜவஹர்லால் நேரு உத்தரவாதம் அளித்தார். அது மட்டும் இல்லை, அவர்கள் ஜவஹர்லால் நேரு அவர்களை நாடாளுமன்ற வளாகத்தில் பார்த்துவிட்டு அவர்கள் வீடு செல்வதற்கு முன்பு ஜவஹர்லால் நேரு அவர்கள் பாரதத்தின் பிரதமர் கையொப்பமிட்டு இருமொழி கொள்கை தமிழ்நாட்டில் கடைபிடிக்கப்படும் அப்படின்னு உத்தரவாதம் அளித்து கடிதம் கொடுத்தார். இந்த வரலாறு வந்து எடப்பாடியாருக்கு தெரியுமா? அவர் கேளுங்க, உங்களுக்கு வரலாறே தெரியலன்றார் selvaperunthagai. அன்னையிலிருந்து இன்னைய வரைக்கும் இருமொழி கொள்கை தான் கடைபிடிக்கிறாங்க. யாரால் இயற்றப்பட்டது இருமொழி கொள்கை? ஜவஹர்லால் நேரு அவர்களால் கொண்டு வரப்பட்டது. இந்த வரலாறு தெரியாம யார் யாரோ சொல்றாங்க, எழுதி கொடுக்கறத படிச்சுக்கின்றதா காங்கிரஸ் தானா? நாங்கள் எங்கே மும்மொழி கொள்கை கொண்டு வந்தோம்? ஆரம்பத்தில் ஒரு கருத்து நிலவியது. போராட்டங்களுடைய எதிரொலி எப்பவுமே வந்து ஒரு வினைனா அதுக்கு எதிர்வினை இருக்கும். அதை புரிந்து கொண்டு திரும்ப பெறுவோம் தான் மனிதன், திரும்ப பெறுவோம் தலைவர்கள்.
மும்மொழி கொள்கை வேண்டாம், இருமொழி கொள்கை என்று தமிழ்நாடு அரசு முத்தமிழறிஞர் கலைஞர் ஆட்சியில் கோரிக்கை வைத்தவுடன் ஜவஹர்லால் நேரு அவர்கள் உடனே அதை இருமொழி கொள்கையாக நீடிக்கும், தமிழும் ஆங்கிலமும் இருக்குன்னு கடிதமே கொடுத்திருக்கார். வேணான்னா எடப்பாடியாரை போயிட்டு அது ஜவஹர்லால் நேரு என்ன கடிதம் கொடுத்தார், ஜவஹர்லால் நேரு என்ன உத்தரவாதம் கொடுத்தார், அந்த உத்தரவாதத்தை இன்று வரை நாங்கள் மீறுகிறோமா, இதெல்லாம் படிக்கணும். அவர் ஞாபகமாக இருக்கிறதுல படிக்கிறது இல்லை. ரெண்டாவது, நவோதயா பள்ளிக்கூடங்கள்லாம் கொண்டு வர முயற்சி பண்ணோம். அப்போ முத்தமிழறிஞர் கலைஞர் 2006 என்ன பண்ணார், நவோதயா பள்ளிக்கூடங்கள் தமிழ்நாட்டிற்கு உகந்ததல்லன்னார். உடனே திரும்ப பெற்றுட்டாங்க, வேண்டாம், தமிழ்நாட்டுக்கு எது உகந்ததோ நீங்கள் அதை வச்சுக்கோங்க, தமிழ்நாட்டுக்கு வேண்டான்றதை விட்டுருங்கண்ணா. இதுதான் ஜனநாயகம், இதுதான் காங்கிரஸ் பேரியக்கத்துடைய ஆட்சி, காங்கிரஸ் பேரியக்க தலைவர். இதெல்லாம் புரியாமல் காங்கிரஸ் தான் காங்கிரஸ் தான் சொல்கிறாருன்னா இது என்ன சொல்றது? இன்னொன்று சொல்லுவார், உதய் மின் திட்டத்தில் கையொப்பமிட்டது காங்கிரஸ் தான், நீட்டை கொண்டு வந்தது காங்கிரஸ் தான். சொல்லுங்க, ஜிஎஸ்டியில் வந்து அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் கையொப்பமிட வேணான்னு சொன்னாங்க, கையெழுத்து போட்டு வந்தது காங்கிரஸ் தான், காங்கிரஸ் தான் காரணம்னு எல்லாத்தையும் சொல்லுவார். ஏன்னா அவர் அவராக இல்லை, பிஜேபி அவரை இயக்குகிறது, பிஜேபி அவரை ஆட்டி படிக்கிறது. பிஜேபியை தவிர, டெல்லி தலைநகரத்தை தவிர அவரால் எதுவும் செய்ய முடியாது. ஆகையால் எது பேசணும்னு தெரியாமல் பேசிகிட்டு இருக்காரு. அவரை தயவு கூர்ந்து எடப்பாடியாரை, முன்னாள் முதலமைச்சரை இதெல்லாம் கொஞ்சம் படிக்க சொல்லுங்க. ஜவஹர்லால் நேரு என்ன உத்தரவாதம் கொடுத்தார், ஜவஹர்லால் நேரு கொடுத்த உத்தரவாதத்திற்கு பிறகு இருமொழி கொள்கை தமிழ்நாட்டில் இருக்கிறதா இல்லையா, இந்த இருமொழி கொள்கையை மும்மொழி கொள்கையாக மாற்றுவதற்கு அவருடைய கூட்டாளிகள், அவருடைய பங்காளிகள், அவருடைய கூட்டணி கட்சியுடைய தலைவர்கள் முயற்சி செய்கிறார்கள். இதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்க சொல்லுங்க.
11% வளர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் சொன்னார். ஆனால் பல லட்சம் கோடி ரூபாய் பணத்தை வந்து கடனா வாங்கிட்டு அந்த கடனை வச்சுதான் வளர்ச்சின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கடன்ல செஞ்சது எப்படி வளர்ச்சியா இருக்கும்னு சொல்லிட்டு அவர் கேட்கிறார்.
கடன் யாரு கொடுப்பாங்க? கட்டுற திறமை, திருப்பி செலுத்துகிற நிலைமை இருந்தால் தான் கடன் கொடுப்பாங்க. திருப்பி செலுத்துகிற நிலைமை தமிழ்நாட்டில் இருக்குது. உற்பத்தி திறன் அதிகரிச்சிருக்கு, லாபம் கூட்டியிருக்காங்க, உலக நாடுகளாக முதலீடு பண்ண வராங்க. அவங்களுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரெடி பண்ணி கொடுக்கணுமா? எப்படி கொடுப்பாங்க? எப்படி கொடுப்பாங்க? சமூக நல திட்டங்கள், ஏராளமான திட்டங்கள் தமிழ்நாட்டில் மாண்பு முதலமைச்சரால் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. கடன் யாருக்கு கொடுப்பாங்க? உத்தரப்பிரதேச கவர்மெண்ட்டு போய் பாஜக ஆளும் மாநிலமான கடன் கேட்க சொல்லுங்க, கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க சிபில் ஸ்கோரே கிடையாது. சிபில் ஸ்கோரில் 0. கொடுக்காத, கொடுத்தா வாங்கினா கட்ட மாட்டான், இவன் திருடன் சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி தான் பாஜக ஆளும் மாநிலம் கடன் கொடுக்க மாட்டாங்க, தமிழ்நாடு கடன் கொடுக்குறாங்க. நல்லாட்சி நடக்குது, வளர்ச்சி பாதைகளை சொல்லுது, முதன்மை மாநிலமாக இருக்குது. எலக்ட்ரானிக் பொருள் ஏற்றுமதியில் முதன்மை மாநிலம், உற்பத்தி திறனில் முதன்மை மாநிலம், ஜிஎஸ்டி செலுத்துறதுல இரண்டாவது பெரிய மாநிலம். இப்போ தமிழ்நாடு வந்து இந்தியாவிற்கு எந்த மாநிலத்திலும் போட்டி இல்லை, உலக நாடுகளுக்கு போட்டி போட்டு நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு வெற்றி தமிழ்நாடாக திகழ்ந்து கொண்டிருக்கு. இதை விட என்ன வேணும்? இதெல்லாம் புரிஞ்சுக்கணும், பேசணும். பொறாமை வயிற்றெரிச்சலில் பேசணும். அண்ணா எடப்பாடியாருக்கு இப்போ வயிற்றெரிச்சல் வந்துருச்சு தமிழ்நாடு வளர்ச்சியை பார்த்து.
சார், கூட்டணி குறித்தோ ஆட்சி அதிகாரம் குறித்தோ நீங்களும் தேசிய தலைமையும் பொது வெளியில பேச வேணாம்னு சொல்லிட்டீங்க. ஆனா இரண்டாம் கட்ட தலைவர்கள் தொடர்ந்து பேசப்பட்டு வருகிறது. உங்களுக்கான நெருக்கடியாவோ இல்லை தேசிய தலைமைக்கான நெருக்கடியாவோ பார்க்குறீங்களா? அது
அது யாருக்கு நெருக்கடி நம்ம தான் சொல்லணும். ஏற்கனவே எங்கள் அகில இந்திய தலைமை மல்லிகார்ஜுன கார்கேஜி அவர்கள், அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவர், எங்களுடைய எதிர்க்கட்சி தலைவர், தேசத்தின் எதிர்க்கட்சி தலைவர், நாடாளுமன்ற எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்காங்க, கூட்டணியை பற்றி பொது வெளியில் யாரும் பேச வேணாம். நானே பேசுறதில்ல கூட்டணியை பற்றி. அதனால் யாரும் பேசுவதை தவிர்க்க வேண்டும், அதான் நல்லது. ஒரு சுமூகமான உறவு, நல்லுறவு இருக்கும்போது பிறருக்கு யாராவது இந்த தமிழ்நாட்டு மண்ணில் கால் ஊன்றலாமா, தமிழ்நாட்டை கபலீகரம் செய்யலாமான்னு துடிக்கின்ற கூட்டத்திற்கு எந்த விதத்திலும் நாம் இரையாகிவிடக்கூடாது. அதான் என்னுடைய வேண்டுகோள். Thank you.
கூட்டணியிலிருந்து வெளியேற காரணம் தேடுறதா சொல்றாங்க நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்காரு. காங்கிரஸ் காரணம் தேடுது திமுக கூட்டணியிலிருந்து வெளியேற.
அப்படிலாம் கிடையாதுங்க. நான் தான் நேற்றுக்கு முதலமைச்சர் சொன்னதான் நானும் சொல்கிறேன். எங்கள் தலைவர் ராகுல் காந்தியும் மாண்புமிகு முதலமைச்சரும் உற்ற தோழராக, உற்ற சகோதரனாக, குடும்பத்தில் ஒருவராக பின்னி பிணைந்திருக்கிற ஒரு பாசமான உறவு. இதை யாரும் சிதைக்க முடியாது. அவ்வளோ எளிதாக சிதைக்க முயற்சி பண்ணுறாங்க, முயற்சி தோல்வி அடையும். Thank you. எப்படி கொடுப்பாங்க? எப்படி கொடுப்பாங்க? சமூக நல திட்டங்கள், ஏராளமான திட்டங்கள் தமிழ்நாட்டில் மாண்புமிகு முதலமைச்சரால் கொண்டு வரப்பட்டிருக்கிறார். கடன் யாருக்கு கொடுப்பாங்க? உத்தரப்பிரதேச கவர்மெண்ட் போய் பாஜக ஆளும் மாநிலம் கடன் கேட்க சொல்லுங்க, கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க சிபில் ஸ்கோரே கிடையாது. சிபில் ஸ்கோரில் ஜீரோ. கொடுக்காத, கொடுத்தா வாங்கினா கட்ட மாட்டான், இவன் திருடன் சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி தான் பாஜக ஆளும் மாநிலம் கடன் கொடுக்க மாட்டாங்க. தமிழ்நாடு கடன் கொடுக்குறாங்க. நல்லாட்சி நடக்குது, வளர்ச்சி பாதைகளை சொல்லுது, முதன்மை மாநிலமாக இருக்குது. எலக்ட்ரானிக் பொருள் ஏற்றுமதியில் முதன்மை மாநிலம், உற்பத்தி திறனில் முதன்மை மாநிலம், ஜிஎஸ்டி செலுத்துறதுல இரண்டாவது பெரிய மாநிலம். இப்போ தமிழ்நாடு வந்து இந்தியாவிற்கு எந்த மாநிலத்திலும் போட்டி இல்லை, உலக நாடுகளுக்கு போட்டி போட்டு நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு வெற்றி தமிழ்நாடாக திகழ்ந்து கொண்டிருக்கு. இதை விட என்ன வேணும்? இதெல்லாம் புரிஞ்சுக்கணும், பேசணும். பொறாமை வயிற்றெரிச்சலில் பேசணும். அண்ணா எடப்பாடியாருக்கு இப்போ வயிற்றெரிச்சல் வந்துருச்சு தமிழ்நாடு வளர்ச்சியை பார்த்து.
சார், கூட்டணி குறித்தோ ஆட்சி அதிகாரம் குறித்தோ நீங்களும் தேசிய தலைமையும் பொது வெளியில பேச வேணாம்னு சொல்லிட்டீங்க. ஆனா இரண்டாம் கட்ட தலைவர்கள் தொடர்ந்து பேசப்பட்டு வருகிறது. உங்களுக்கான நெருக்கடியாவோ இல்லை தேசிய தலைமைக்கான நெருக்கடியாவோ பார்க்குறீங்களா அதை?
அது யாருக்கு நெருக்கடி நம்ம தான் சொல்லணும். ஏற்கனவே எங்கள் அகில இந்திய தலைமை மல்லிகார்ஜுன கார்கேஜி அவர்கள், அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவர், எங்களுடைய எதிர்க்கட்சி தலைவர், தேசத்தின் எதிர்க்கட்சி தலைவர், நாடாளுமன்ற எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்காங்க, கூட்டணியை பற்றி பொது வெளியில் யாரும் பேச வேணாம். நானே பேசுறதில்ல கூட்டணியை பற்றி. அதனால் யாரும் பேசுவதை தவிர்க்க வேண்டும், அதான் நல்லது. ஒரு சுமூகமான உறவு, நல்லுறவு இருக்கும்போது பிறருக்கு யாராவது இந்த தமிழ்நாட்டு மண்ணில் கால் ஊன்றலாமா, தமிழ்நாட்டை கபலீகரம் செய்யலாமான்னு துடிக்கின்ற கூட்டத்திற்கு எந்த விதத்திலும் நாம் இரையாகிவிடக்கூடாது. அதான் என்னுடைய வேண்டுகோள். Thank you.
கூட்டணியிலிருந்து வெளியேற காரணம் தேடுறதா சொல்றாங்க நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்காரு. காங்கிரஸ் காரணம் தேடுது திமுக கூட்டணியிலிருந்து வெளியேற.
அப்படிலாம் கிடையாதுங்க. நான் தான் நேற்றுக்கு முதலமைச்சர் சொன்னதான் நானும் சொல்கிறேன். எங்கள் தலைவர் ராகுல் காந்தியும் மாண்புமிகு முதலமைச்சரும் உற்ற தோழராக, உற்ற சகோதரனாக, குடும்பத்தில் ஒருவராக பின்னி பிணைந்திருக்கிற ஒரு பாசமான உறவு. இதை யாரும் சிதைக்க முடியாது. அவ்வளோ எளிதாக சிதைக்க முயற்சி பண்ணுறாங்க, முயற்சி தோல்வி அடையும். Thank you.
Sir, தவெக தலைவர் இது வரைக்கும் செய்தியாளர் சந்திப்பு.
ஐயோ விடுப்பா.
சீட்டு பெற்றுக்கொண்டு அரங்கத்திற்குள் வரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நன்றி, வணக்கம்.
தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தொழிற்சங்கங்கள், INTUC எல்லோரும் ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். உடனே மோடி அரசு அகற்றப்பட்ட சிதைக்கப்பட்ட தொழிலாளர் நல சட்டங்களை திரும்ப பெற வேண்டும். திரும்ப பெறும் வரை எங்கள் போராட்டங்கள் ஓயாது.
சார், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேற்றைய தினம் பேசும்பொழுது இந்தி திணிப்புங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்ததே காங்கிரஸ் கட்சி தான். அன்றைக்கு அவர்கள் கொண்டு வந்ததுனால தான் திமுகவும் சேர்ந்து அப்போ எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. ஆனால் இன்னைக்கு காங்கிரஸ் திமுகவும் சேர்ந்து வந்து இந்த இருமொழி கொள்கை வேணான்னு சொல்லிட்டு வேணுங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காரு.
ஏங்க, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு முதலமைச்சராக இருந்தவர், எதிர்க்கட்சி தலைவராக இருப்பவர், கொஞ்சம் எல்லாத்தையும் படிக்கணும். அவர் படிக்கிறதில்ல, யாரோ எழுதி கொடுக்குறத அவர் பேசுகிறார். எழுதி கொடுக்குறத பேசுகிறவருக்கு போயிட்டு எப்படி வரலாறு தெரியும்? MC Sampath அவர்களும் திருவண்ணாமலை நாடாளுமன்ற உறுப்பினர் தர்மலிங்கம் அவர்களும் இரண்டு பேரும் சென்று ஜவஹர்லால் நேரு அவர்களை சந்திக்கிறார்கள். ஜவஹர்லால் நேரு அவர்கள்னு சொல்லுகிறார்கள், நாங்கள் இந்த போராட்டத்தை தீவிரப்படுத்த போகிறோம், இந்தி திணிப்பு கூடாது, இருமொழி கொள்கை, தமிழ் மொழி வழிகாட்டு மொழி, ஆங்கிலமும் தமிழும் தான் இருக்கும் என்று இருமொழி கொள்கையை நீங்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று ஒரு வேண்டுகோள் வைக்கிறார்கள். உடனே ஜவஹர்லால் நேரு அவர்கள், உங்கள் மாநிலம் என்ன விரும்புகிறதோ அதை எங்களுடைய அரசு செய்யும் என்று ஜவஹர்லால் நேரு உத்தரவாதம் அளித்தார். அது மட்டும் இல்ல, அவர்கள் ஜவஹர்லால் நேரு அவர்களை நாடாளுமன்ற வளாகத்தில் பார்த்துவிட்டு அவர்கள் வீடு செல்வ அப்படின்னு உத்தரவாதம் அளித்து கடிதம் கொடுத்தார். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தொழிற்சங்கங்கள், INTUC எல்லோரும் ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். உடனே மோடி அரசு அகற்றப்பட்ட சிதைக்கப்பட்ட தொழிலாளர் நல சட்டங்களை திரும்ப பெற வேண்டும். திரும்ப பெறும் வரை எங்கள் போராட்டங்கள் ஓயாது.
சார், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேற்றைய தினம் பேசும்பொழுது இந்தி திணிப்புங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்ததே காங்கிரஸ் கட்சி தான். அன்றைக்கு அவர்கள் கொண்டு வந்ததுனால தான் திமுகவும் சேர்ந்து அப்போ எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. ஆனால் இன்னைக்கு காங்கிரஸ் திமுகவும் சேர்ந்து வந்து இந்த இருமொழி கொள்கை வேணான்னு சொல்லிட்டு வேணுங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம்
ஏங்க, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு முதலமைச்சராக இருந்தவர், எதிர்க்கட்சி தலைவராக இருப்பவர், கொஞ்சம் எல்லாத்தையும் படிக்கணும். அவர் படிக்கிறதில்ல, யாரோ எழுதி கொடுக்குறத அவர் பேசுகிறார். எழுதி கொடுக்குறத பேசுகிறவருக்கு போயிட்டு எப்படி வரலாறு தெரியும்? MC Sampath அவர்களும் திருவண்ணாமலை நாடாளுமன்ற உறுப்பினர் தர்மலிங்கம் அவர்களும் இரண்டு பேரும் சென்று ஜவஹர்லால் நேரு அவர்களை சந்திக்கிறார்கள். ஜவஹர்லால் நேரு அவர்கள்னு சொல்லுகிறார்கள், நாங்கள் இந்த போராட்டத்தை தீவிரப்படுத்த போகிறோம், இந்தி திணிப்பு கூடாது, இருமொழி கொள்கை, தமிழ் மொழி வழிகாட்டு மொழி, ஆங்கிலமும் தமிழும் தான் இருக்கும் என்று இருமொழி கொள்கையை நீங்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று ஒரு வேண்டுகோள் வைக்கிறார்கள். உடனே ஜவஹர்லால் நேரு அவர்கள், உங்கள் மாநிலம் என்ன விரும்புகிறதோ அதை எங்களுடைய அரசு செய்யும் என்று ஜவஹர்லால் நேரு உத்தரவாதம் அளித்தார். அது மட்டும் இல்லை, அவர்கள் ஜவஹர்லால் நேரு அவர்களை நாடாளுமன்ற வளாகத்தில் பார்த்துவிட்டு அவர்கள் வீடு செல்வதற்கு முன்பு ஜவஹர்லால் நேரு அவர்கள் பாரதத்தின் பிரதமர் கையை விட்டு இருமொழி கொள்கை தமிழ்நாடு கடை அன்னையிலிருந்து இன்னி வரைக்கும் இருமொழி கொள்கை தான் கடைபிடிக்கிறாங்க.